Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி, ஓகேங்களா? நம்மளுக்கு இன்னைக்கு நிஃப்டி வந்து எக்ஸ்பைரி. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து Premium அப்படின்றது அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம் இல்லையா? நம்மளுக்கு Premium அப்படின்றது அதிகமாக வந்து இருக்கிறாங்க அப்படின்றது வந்து பார்த்துருந்தோம். ஸோ இது எதனால் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு பட்ஜெட் வர்றதுனால நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, Premium அப்படின்றத அதிகமாக வந்து ஏற்றி வந்து வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? Premium அப்படின்றத நம்மளுக்கு அதிகமாக ஏற்றி வந்து வச்சிருக்கிறாங்க. சரி, ஸோ நம்மளுக்கு நம்ம லாஸ்ட் வந்து வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம், 109 ரூபாய்க்கு மேலே வந்து இருந்தாங்க நம்மளுக்கு வந்து கரண்ட் வீக் Premium. சரியா? கரண்ட் வீக் Premium வந்து என்ன செஞ்சுறாங்க, 109 ரூபாய் அப்படின்ற ரேஞ்ச் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, 0 அப்படின்றது பண்ணணும். இதை வந்து நம்மளுக்கு என்ன செய்யணும், 0 அப்படின்றது வந்து என்ன செய்யணும், அவங்க வந்து பண்ணணும். புரியுதுங்களா? 0.05 அப்படின்றது வந்து செய்யணும் ஆகணும். ஓகே, ஸோ நம்ம அதுக்கு என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு Premium அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ Premium அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு மார்க்கெட்டில் என்ன நடக்கலாம் அப்படின்னா, மேலே கீழே மேலே கீழே மேலே இந்த மாதிரி போய் நம்மளுக்கு என்ன செய்யலாம், ப்ரீமியத்தை கரைக்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சிருந்தோம் லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சைடு வேஸ்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ ஒன் சைடு மூமெண்டம் போச்சு அப்படின்னா நம்மளுக்கு Premium வந்து என்ன செய்யும் அப்படின்னா கொடுப்பாங்க, அதிகமாக வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், இன்னும் வந்து Premium வந்து அதிகமாகும். ஸோ அதனால நம்மளுக்கு மேக்சிமம் ஜிக்ஜாக் நம்மளுக்கு இப்படி மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி இருந்தாலுமே நம்மளுக்கு வால்டிலிட்டி அப்படின்றது அதிகமாக இருக்கும். சரி, நம்மளுக்கு கால் ஆப்ஷன்லேயும் நல்லா வரும், புட் ஆப்ஷன்லேயும் என்ன செய்யும், நல்லா வந்து ஒரு Premium வந்து வரும். ஸோ அந்த மாதிரி கொடுத்து நம்மளுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்மளுக்கு ப்ரீமியத்தை வந்து என்ன செஞ்சிருவாங்க, கரைச்சி வந்து விட்டுருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு, மேலே கீழே மேலே கீழே மேலே அப்படின்ற மாதிரி போயிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்னைக்கு நம்மளுக்கு Premium வந்து கரைச்சி 0 அப்படின்றது வந்து பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, Premium அப்படின்றது அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, மேலே கீழே மேலே கீழே அந்த மாதிரி தான் போய் என்ன செய்யணும், நம்மளுக்கு ப்ரீமியத்தை கரைச்சி ஆகணும். ஓகேங்களா? இது வந்து நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் லாஸ்ட் அப்படின்றது நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் வீக் எக்ஸ்பைரி இதை வச்சு கொடுத்த லெவல்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக 25,084 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,201 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,261 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,982 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,925 அப்படின்ற லெவலும் வந்து என்ன செஞ்சிருந்தோம், நம்ம வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதுல வந்து பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மார்க்கெட் அப்படின்றது ஓப்பன் ஆகிறாங்க. ஓப்பன் ஆகிட்டு டேரெக்டாக நம்மளுக்கு S2 அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அங்கேருந்து ரிவர்சல் கொடுத்துட்டு நம்மளுக்கு R1 பக்கத்தில் வர போயிருக்காங்க. பட் நம்மளுக்கு என்ன செய்யல, R1 வந்து ரீச் ஆகல. R1 பக்கத்தில் வர போயிட்டு அங்கேருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு கீழே ஃபால். ஸோ அது நம்மளுக்கு எங்கே வரைக்கும் வந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா S1 வரைக்கும் வந்துருக்காங்க. S1லேருந்து ரெண்டாவது நம்மளுக்கு என்ன செய்றாங்க, புல் பேக் கொடுக்குறாங்க, மேலே போகிறாங்க, ரெண்டாவது கீழே வராங்க. அகைன் நம்மளுக்கு சிந்தட்டிக் பிக்சருக்கு மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு நம்மளுக்கு எங்கே வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா R1 R2 வரன்னு செய்கிறாங்க, போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு அப் அண்ட் டவுன், சரிங்களா? மேலே கீழே மேலே கீழே மேலே 100 பாயிண்ட் கீழே 100 பாயிண்ட் அந்த மாதிரி, சரிங்களா? அதாவது எத்தனை பாயிண்ட் இன்னைக்கு பார்ப்போம். எனக்கு வந்து ரேஞ்சுன்னு பார்க்கும் பொழுது நம்மளுக்கு கரெக்டாக 300 பாயிண்ட் ரேஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒன் சைடாக ஃபர்ஸ்ட்டு எவ்வளோ ரேஞ்ச் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு 200 பாயிண்ட் ரேஞ்சு கீழே, அங்கேருந்து மேலே பாருங்க, மேலே 250 பாயிண்ட். அதாவது நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 பாயிண்ட் கீழே 250 பாயிண்ட் மேலே 200 பாயிண்ட் கீழே 250 பாயிண்ட் மேலே அந்த மாதிரியே கொடுத்து கொடுத்து என்ன பண்ணாங்க, இன்னைக்கு ப்ரீமியம் அப்படின்றத டிகே அப்படின்றது பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்ல ஒரு மூமெண்டம் தான் இருக்கு, சரிங்களா? நல்ல ஒரு மூமெண்ட், ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் பையர்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு நேரம் தான். பட் ஆனால் என்ன செய்யணுங்க, கரெக்டான ஒரு இடத்துக்கு நோக்கி நம்ம போகணும், புரியுதுங்களா? கரெக்டான ஒரு டைரக்ஷன் நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யலாங்க, கரெக்டான ஒரு ப்ராஃபிட், நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மூமெண்டத்துல தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆப்ஷன் பையர்ஸ் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஒரு மூமெண்டம் மார்க்கெட்ல தான் என்ன செய்யலாங்க, ஆப்ஷன் பையர்ஸ் அப்படின்றவங்க ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம கரெக்டான டைரக்ஷன்ல வந்து போகணும், சரிங்களா? நம்ம அதே இது மாற்றி போயிட்டோம் அப்படின்னா இந்த மூமெண்டத்துலேயே நம்மளுக்கு என்ன செய்யுங்க, அதிகமான லாசஸும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு மூமெண்டம் ஆகுதோ அதே அளவுக்கு ப்ரீமியம் வந்து என்ன செய்வாங்க, இறக்கி விட்டுருவாங்க, புரியுதா? ஸோ அதனால நம்ம கரெக்டான ஒரு டைரக்ஷன்ல போகும். அதனால என்ன பண்ணுங்க, நல்லா அனலைஸ் பண்ணுங்க, ப்ரீமியத்தை வந்து அனலைஸ் பண்ணுங்க, சரிங்களா? ப்ரீமியத்தை நீங்க அனலைஸ் பண்ணாலே போதுமானதுதான். ஓகே, நீங்க இந்த இண்டெக்ஸ் சார்ட்டை கூட பார்க்கணும்னு தேவையே கிடையாது, நீங்க ப்ரீமியத்தை பார்த்தா கூட போதுமானது. ஓகே, சரி, நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டு இதுவுமே எடுத்திருந்தோம். கரண்ட் வீக் எக்ஸ்பைரியும் வந்து நம்ம பார்த்துருந்தோம், அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியோட லெவல்ஸும் வந்து பார்த்துருந்தோம், சரியா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கோட எக்ஸ்பைரி வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்கிறாங்க, சரிங்களா? ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக்கோட ப்ரீமியமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபாய் ரேஞ்சுக்கு பக்கத்தில் இருக்காங்க. 250 ரூபாய்க்கு மேலே தான் வந்து என்ன செய்றாங்க, ஒரு ஏடிஎம்மோட ஸ்ட்ரைக் ப்ரீமியமே வந்து இருக்கிறாங்க, சரியா? ஸோ அப்போ நம்மளுக்கு நார்மலாகவே நம்மளுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா இந்த நாளில் ஒரு 150 160 அந்த ரேஞ்ச் தான் வந்து என்ன செய்வாங்க இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு 100 ருபீஸ் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா ப்ரீமியம் அதிகமாக இருக்கிறாங்க, சரியா? நம்ம வந்து ஒரு கடையில் போயிட்டு ஒரு இட்லி வந்து 10 ரூபாய்க்கு வாங்குறோம். ஸோ அதே இட்லி இன்னைக்கு வந்து என்ன செய்யறோம், நம்ம 25 ரூபாய் கொடுத்து வாங்குறோம், சரிங்களா? இதுதான் வந்து இந்த கான்செப்ட்ல வந்து இருக்கு, சரிங்களா? அதான் நம்மளுக்கு அதே இட்லியை 25 ரூபா கொடுத்து நம்ம என்ன செய்யணும், இப்போ ப்ரீமியம் கொடுத்து வாங்கணும். அந்த நிலைமையில தான் வந்து என்ன செய்யுது இப்போ வந்து இருக்குது மார்க்கெட், ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு பட்ஜெட் வர்றதுனால நம்மளுக்கு ப்ரீமியத்தை ஃபுல்லாக என்ன செய்யறாங்க, ஏற்றி வச்சிட்டாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம் எப்படி ஏத்துனாங்க, ஸ்லோலி ஏத்திட்டு வராங்க.
ஓகேங்களா? சடனாக வந்து ப்ரீமியத்தை வந்து ஏற்றல. நம்ம வந்து டெய்லி வந்து ப்ரீமியத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு என்ன தெரியுதுங்க, நம்ம அந்த இண்டிகேட்டர்ல போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட இண்டிகேட்டர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு ஸ்லோலி ஏற்றுறாங்க. ஒவ்வொரு வீக்காக வந்து என்ன செய்றாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்மளுக்கு ப்ரீமியத்தை வந்து அப்படியே ஏற்றி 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 படிப்படியாக ஏற்றி இப்போ வந்து இந்த லெவலுக்கு வந்து என்ன செஞ்சிச்சு, ப்ரீமியம் அப்படின்றது கொண்டு வந்து விட்டுருக்காங்க. சரியா? ஓகே, நம்ம பட்ஜெட் அன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றதையும் மார்க்கெட் பார்க்கலாம். சரி, ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக்ல என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா, சாரி மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 277 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 330 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 413 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 496 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். சரியா? ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 231 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 173 அப்படின்ற லெவலும், S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 115 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருமே வந்து மீட் பண்றாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா 25,050 25,050 கால் அண்ட் புட்டு வந்து என்ன செய்றாங்க, மீட் பண்றாங்க. ஸோ இதுல நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க மேல இருக்கிறாங்க, புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க கீழே இருக்கிறாங்க. சரிங்களா? கீழே இருந்து ரெண்டு பேருமே மீட் பண்ணி அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா புட் ஆப்ஷனால டாமினேட் அப்படின்றது என்ன பண்ண முடியல, இந்த கால் ஆப்ஷனை வந்து பண்ண முடியல. சரிங்களா? கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்ய முடியல, டாமினேட் அப்படின்றது பண்ண முடியல. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு மிட் லெவலுக்கும் நம்ம காலையில மார்க் பண்ண இந்த 304 அப்புறமா 253 அப்படின்ற ரெண்டு லெவல் நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல்ஸ். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 277 304 இந்த ரெண்டுக்குள்ளதான் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ஃபைட் அப்படின்றது பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ இதுல நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு மீட் பண்ணிட்டு, அதாவது கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க நம்மளுக்கு மேல இருந்து கீழே வராங்க. ஆனால் மிட் லெவலுக்கு என்ன செய்யலைங்க, கீழே அப்படின்றது அவங்க போகல. அப்போ மிட் லெவலுக்கு வந்துட்டு நம்மளுக்கு மிட் லெவல்ல இருந்து என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு ரிவர்சல் அப்படின்றது கொடுக்குறாங்க. யாரு, கால் ஆப்ஷன். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறது கால் ஆப்ஷன் தான் இருக்கிறாங்க அப்படின்றது இதுல இருந்து நல்லா தெளிவாகவே தெரியுது. சரியா? நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா புட் ஆப்ஷன் இங்க மேல, அதாவது இந்த 304 அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிட்டு அதுக்கு மேல வந்து போக முடியல. அதாவது இவங்களை கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்யல, டாமினேட் அப்படின்றது பண்ண முடியல. நம்மளுக்கு அகைன் என்ன பண்றாங்க, மிட் லெவலுக்கு கீழே அப்படின்றது வந்து வராங்க. ஸோ அப்போ இவங்க வீக் ஆயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? இவங்க வீக் ஆயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன ஆகுது, கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க R1 R1ஐயும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்றாங்க, R2 வரைக்கும் என்ன செய்றாங்க, மார்க்கெட் அப்படின்றது போறாங்க. ஸோ அங்கேயிருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, சடனா ரெண்டாவது ரிவர்சல் வந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா மிட் லெவலில் நம்மளுக்கு ரெண்டு பேரும் மீட்டிங் அப்படின்றது வந்து நடக்குது. ஸோ மீட்டிங் நடந்தாலுமே நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, இதுல புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க டாமினேட் பண்ண முடியல. அதான் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒழுங்கா கூட மீட் ஆகலைங்க, நிறைய கேப்பும் வந்து என்ன செய்யுது இருக்குது. சரியா? ஸோ அப்போ நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கிறது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் தான் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படின்றது இதுல இருந்து இன்னமும் தெரியுது. ஓகேங்களா? ரெண்டாவது என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு ரிவர்சல் அப்படின்றது கொடுத்து மேல அப்படின்றது வந்து போறாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு என்ன செய்றாங்க அப்படின்னா கீழே வராங்க. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது நடக்கல, மீட்டிங் அப்படின்றது நடக்கல. சரிங்களா? மீட்டிங் அப்படின்றது நடக்கல. நம்மளுக்கு எங்க வரைக்கும் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா 304 அப்படின்ற லெவல் வரைக்கும் வந்திருக்காங்க. அங்கே இருந்துட்டு அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா R2 வரைக்கும் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றது போயிருக்கிறாங்க. சரியா? ஸோ இது வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக்ல நடந்த ஒரு மூமெண்டம். சரி, இதே இது நம்மளுக்கு கரண்ட் வீக்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ கரண்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னைக்கு என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,000 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். சரிங்களா? 25,000 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். இதுல நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் லாஸ்ட் வீடியோல அப்படின்னு பார்க்கும்போது மிட் லெவலாக நம்மளுக்கு 209 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 167 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 208, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 250 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 68, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 51, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 34 அப்படின்ற லெவல் வந்து நம்ம வந்து செஞ்சு எடுத்திருந்தோம். சரிங்களா? ஸோ இதில் நம்ம காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா 85 135 அப்படின்ற லெவல் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். சரியா? ஸோ இதுலேயும் நம்மளுக்கு என்ன பண்றாங்க மார்க்கெட்டு கரெக்டா அதே மாதிரி மீட் பண்றாங்க ரெண்டு பேரும். சரியா? அதே மாதிரி நம்மளுக்கு மீட் பண்றாங்க. 5 மினிட்ல வச்சுக்கணும். ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக தெரியும் நம்மளுக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கால் ஆப்ஷன் நம்மளுக்கு மிட் லெவலுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. புட் ஆப்ஷன் நம்மளுக்கு மிட் லெவலுக்கு கீழே, ரெண்டு பேருமே மிட் லெவலுக்கு கீழே வந்து என்ன செய்றாங்க, மீட்டிங் அப்படின்றது நடக்குது. ரெண்டு பேருக்குமே நம்மளுக்கு மிட் லெவலுக்கு கீழே தான் செய்றாங்க, மீட்டிங் அப்படின்றது நடக்குது. ஸோ இதுல யாரு டாமினேட் பண்ணி போறாங்க அப்படின்றத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கவனிக்கணும். கவனிக்க வேண்டியது நம்மளுக்கு யார் டாமினேட் பண்ணி போறாங்க அப்படின்றது தான். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா put option and call option ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க. நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க நம்மளுக்கு மேலேருந்து கீழே வந்தாலுமே எது வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 85 அப்படின்ற லெவல் வரைக்கும் வராங்க. ஆனால் அதுக்கு கீழே வந்து என்ன செய்யலாங்க, நம்மளுக்கு நிலை பெறலை. ஓகேங்களா? அது கீழே வந்து நம்மளுக்கு நிலை பெறலை. அதே மாதிரி புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க நம்மளுக்கு இந்த மிட் லெவலுக்கு மேலே போனாலுமே அதுக்கு கீழே வந்து அதுக்கு மேலே வந்து என்ன செய்யலைங்க, நிலை பெறல. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு அகைன் மீட்டிங் தான் அப்படின்றது தான் நடக்குது. ஸோ அகைன் நம்மளுக்கு மீட்டிங் நடக்கும் பொழுது என்ன செய்றாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் ரெண்டாவது நம்மளுக்கு டாமினேட் பண்ணி மேலே அப்படின்றது வராங்க, புட் ஆப்ஷன் கீழே அப்படின்றது போறாங்க. சரிங்களா? கால் ஆப்ஷன் அப்படின்றது டாமினேட் பண்ணி மேலே வந்துட்டாங்க. மேலே நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே ஒரே கேண்டிலே பெருசாக வச்சுட்டாங்க. சரிங்களா? மிட் லெவலையும் கிராஸ் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு இந்த 135 அப்படின்ற லெவலையும் கிராஸ் பண்ணி என்ன செஞ்சிட்டாங்க, மேலே அப்படின்றது க்ளோசிங் வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 85க்கும் கீழே வந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த S1க்கும் கீழே வந்துட்டாங்க. தென் நம்மளுக்கு இந்த S2க்கும் கீழே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, க்ளோசிங் அப்படின்றத வச்சிருக்காங்க. சரியா? நம்மளுக்கு இதுல வந்து ஒரு பெரிய மூமெண்டம் வந்து வந்தது. சரிங்களா? பெரிய மூமெண்டம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் இந்த கேண்டிலே வந்து வந்துருச்சு. ரெண்டாவது மீட்டிங் ஆனதுக்கு அடுத்த கேண்டிலே வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய மூமெண்டம் அப்படின்றது கரண்ட் வீக்ல அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. சரியா? ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த கேண்டில தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்றாங்க, வாய்ப்புன்றதே கொடுக்குது. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு ரொம்ப ரேஞ்ச் வந்து இல்லை, கம்மியாக தான் வந்து இருக்குது. சரிங்களா? R1 அப்படின்றது நம்மளுக்கு என்ன செய்றாங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து இருக்கிறாங்க. பட் நம்மளுக்கு இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு S1க்கு கீழே இருக்காங்க. அப்ப S1ல இருந்து அவங்க சாரி S2க்கு கீழே இருக்காங்க. அப்ப நம்மளுக்கு X2ல இருந்து நம்மளுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு S3 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரிங்களா? அப்ப நம்மளுக்கு இங்க இருந்து எங்க வரைக்கும் போயிருக்கிறாங்க அப்படின்னா கரெக்டா R2 வரைக்கும் போயிருக்கிறாங்க. சரிங்களா? R2 வரைக்கும் போயிருக்கிறாங்க. R2க்கு மேலே வந்து என்ன செய்யல, அவங்களால நிலைபெற முடியல. அங்கேருந்து கீழே வராங்க. R1லேருந்து ரெண்டாவது R2, அங்கேருந்து நம்மளுக்கு ரெண்டாவது கீழே வந்து அகைன் என்ன பண்றாங்க அப்படின்னா மீட்டிங் அப்படின்றது நடக்குது. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் நம்மளுக்கு என்ன செய்ய முடியல, டாமினேட் பண்ண முடியல. யாரா கால் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்ன செய்ய முடியலங்க, டாமினேட் அவங்களால பண்ண முடியல. நம்மளுக்கு ரெண்டாவது என்ன பண்றாங்க, மீட் பண்ணிட்டு ரிவர்சல் அப்படின்றது கால் ஆப்ஷன்ல தான் என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. சரியா? கால் ஆப்ஷன்ல தான் ரெண்டாவது வந்து இதுலயும் வந்து கிடைச்சிருக்கு. ரெண்டாவது கீழே வராங்க. கீழே எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவல் வரைக்கும் வந்திருக்காங்க. மிட் லெவல்ல இருந்து ரெண்டாவது போறாங்க. எங்க வரைக்கும் போயிருக்காங்க, நம்மளுக்கு R1 வரைக்கும் போயிருக்காங்க. R1 வரைக்கும் போயிட்டு ரெண்டாவது கீழே வராங்க. கீழே வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டாவது என்ன செய்வாங்க, மீட்டிங் அப்படின்றது நடக்குது. எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:30 மணிக்கு நடந்திருக்கும். சரிங்களா? சரி, டைம் பார்ப்போம். கரெக்டாக 2 மணிக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு நடந்துட்டு அகைன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க, ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு R1 வரைக்கும் போறாங்க. இவங்க வந்து நம்மளுக்கு 0 அப்படின்றது ஆறாங்க. சரியா? சரி. ஸோ நம்ம ஆல்ரெடி இன்னொன்று சொல்லியிருந்தோம் ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா 0 to hero அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து இப்போ அதாவது நம்மளுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Premium வந்து அதிகமாக இருக்கு. சரிங்களா? Premium அப்படின்றது அதிகமாக இருக்கு. ஸோ அப்போ நார்மல் மார்க்கெட்ல தான் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா 20 அப்படின்ற ஒரு லெவலுக்கு கீழே வந்து நம்ம மீட்டிங் அப்படின்றது வந்து பார்க்கணும். சரிங்களா? நார்மல் மார்க்கெட்ல தான் நம்ம என்ன செய்யணும், 20 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து மீட்டிங் அப்படின்றத வந்து பார்க்கணும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு Premium வந்து என்ன செய்யறாங்க, அதிகமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. சரியா? நம்மளுக்கு Premium அப்படின்றது ரொம்ப அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா ஒரு 2:30 மணிக்கு மேலே அப்படின்னா நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்கோட Premium வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா 20 ரூபாய்க்கு கீழே அப்படின்றது வந்து வரணும். சரியா? அது வந்து நார்மலாக இருக்கும்போது. ஓகே. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்மளோட இண்டிகேட்டர்ல காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே. ஸோ நம்மளுக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 89 அப்படின்ற Premium வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? காலையிலே நம்மளுக்கு எவ்வளோ இருக்கிறாங்க, 89 ரூபாய் இருக்கிறாங்க. 25,100ஓட Premium நம்மளுக்கு 89 அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ அவங்க படிப்படியாக குறையிறாங்க. சரிங்களா? படிப்படியாக ஆமாம், நம்மளுக்கு குறைஞ்சு தானே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து 0 ஆகி ஆகணும். இவங்க இந்த Premium வந்து நம்மளுக்கு Premium இவங்க இன்னைக்கு எவ்வளோதான் கொடுத்தாலும் சரி நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, 0 அப்படின்றது இவங்க கண்டிப்பாக ஆக தான் செய்யணும். சரியா? ஸோ நான் வந்து இதில் ஒன் மினிட்லேயே வச்சுக்கிறேன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ காலையில் நம்ம பார்க்கும்போது 89லேருந்து படிப்படியாக என்ன செய்கிறாங்க, குறையிறாங்க. நம்மளுக்கு 77, 77, 76, 71, 65, 69 இப்படி வந்து என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு வந்து குறைஞ்சிட்டே வராங்க. சரிங்களா? எத்தனை மணிக்கு நம்மளுக்கு பார்க்க சொன்னோம் அப்படின்னா 2:30 மணிக்கு நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம். ஸோ 2:30 மணிக்கு நம்மளுக்கு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு 2:15க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 38 இருக்கிறாங்க. 2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா 33 அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த டயத்துல வந்து நம்மளுக்கு 20 ரூபாய்க்கு கீழே இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கலாம், நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கலாம். அதுதான் நார்மல் மார்க்கெட்ல. அது வந்து நம்மளுக்கு என்னதுங்க, நார்மல். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, Premium அப்படின்றது ஹெவியா வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அப்போ நம்மளுக்கு 20 ரூபாய்க்கு மேலதான் வந்து என்ன செய்யும், மீட்டிங் அப்படின்றது நடந்தாகணும்.
ஓகேங்களா? 20 ரூபாய்க்கு மேலே தான் நம்மளுக்கு என்ன செய்யணும், மீட்டிங் அப்படின்றது நடந்தாகணும். ஸோ 2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு 33 ரூபாயில வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா மீட்டிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25.50 சரிங்களா? 25.50 வந்து நம்மளுக்கு 33 ரூபாயில வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மீட்டிங் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஸோ அதில் வந்து நம்ம பார்ப்போம் என்ன ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2:30 மணிக்கு. ஸோ இது நம்மளுக்கு 25,050 சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு 25,050. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 33 ரூபாய்க்கு என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? நம்மளுக்கு எதுலங்க அதுல வந்து டீட்டெயில் வந்து கிடைச்சிரும். இதுல நம்மளுக்கு இந்த இண்டிகேட்டர்ல வந்து நம்மளுக்கு சரியான டீட்டெயில் வந்து என்ன செஞ்சிடும், கிடைச்சிரும். நம்மளுக்கு எங்க வந்து நம்மளுக்கு இப்போ மார்க்கெட் மீட்டிங் ஆகிறாங்க அப்படின்றத வந்து என்ன செய்யும், இதுல வந்து காமிச்சு கொடுத்துரும். சரிங்களா? நம்மளுக்கு இதை வந்து 33 ரூபாய் அப்படின்ற ரேஞ்சில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு Premium அப்படின்றது வந்துருக்காங்க. அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து மீட்டிங் அப்படின்றது நடந்திருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே இருந்து நம்மளுக்கு மார்க்கெட் எங்க போக போகுது, புரியுதுங்களா? இந்த 2:30 மணி நம்மளுக்கு இந்த இதுல இருந்து மார்க்கெட் வந்து எந்த டைரக்ஷன்ல போக போகுது அப்படின்றத நீங்க என்ன செய்யலாம், இந்த ஸ்ட்ரைக் பிரைஸ்ல போய் பார்க்கலாம். எந்த ஸ்ட்ரைக் பிரைஸ்ல 25,050 இதுலயே கொடுத்துரும். ஓகேங்களா? இந்த டைமும் கொடுத்துரும், எந்த பிரைஸ்ல இருக்கு Premium அப்படின்றதையும் கொடுத்துரும். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு என்ன ஸ்ட்ரைக்கு அப்படின்றதையும் கொடுத்துரும். இதுல வந்து நம்மளுக்கு கால் சைடு மார்க்கெட் வந்து போக போதா இல்ல புட் சைடு வந்து போக போதா அப்படின்றத என்ன செய்யணுங்க, நீங்க வந்து அந்த ஸ்ட்ரைக்ல போய் தான் பார்க்கணும். சரியா? ஸோ அதுல போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இதுல வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கரெக்டா 33 ரூபாயில நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் அப்படின்றது இதுக்கு கீழே வந்து வரவே இல்லை. சரிங்களா? கால் ஆப்ஷன் அப்படின்றது இதுக்கு கீழே வந்து என்ன செய்யல, வரவே இல்லை. புட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இது கீழே இருக்கிறாங்க, 33ல இருந்து மேலே போயிருக்கிறாங்க, கீழே வந்துருக்காங்க, 33லேயே நிக்கிறாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு 20 ரூபாய்க்கு வந்துருக்காங்க, 20 ரூபாயில இருந்து ரெண்டாவது நம்மளுக்கு மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு அகைன் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, அப்படியே ஒரு சைடு வேஸ்ல வந்துட்டு கரெக்டா அந்த 33 2:30 மணிக்கு நம்மளுக்கு அந்த 33 அப்படின்ற 2:30 மணிக்கு வந்து என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு மீட் பண்ணிட்டு டாமினேட் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க எங்க வரைக்கும் போயிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா 127 ரூபாய் 140 ரூபாய் வரைக்கும் செஞ்சிருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு 33 ரூபாயில இருந்து 140 ரூபாய் வரைக்கும் செஞ்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு மூமெண்டம் அப்படின்றது இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நம்ம வந்து என்ன செய்யணுங்க, இந்த மாதிரி தான் வந்து என்ன செய்யணும் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து Premium கம்மியா இருக்கும்போது நம்மளுக்கு இந்த 20 ரூபாய்க்கு கீழே வந்து என்ன செய்வாங்க, மீட் பண்ணுவாங்க. ஸோ Premium அதிகமா இருக்கும் பட்சத்துல நம்மளுக்கு என்ன செய்யலாங்க, 20 ரூபாய்க்கு மேலேயே நம்மளுக்கு வந்து என்ன செய்யலாம், மீட்டிங் அப்படின்றது நடக்கலாம். சரிங்களா? 20 to 40 அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ அப்படி டபுளா இருக்கு. சரிங்களா? நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு இருக்கணும் Premium அப்படின்னா நார்மல் டேல இந்த 109 ரூபா அப்படின்றது பாத்தீங்களா, இங்க வந்து நம்மளுக்கு 60 ரூபாய் அந்த ரேஞ்ச் தான் வந்துருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளவு இருக்கிறாங்க, 109 ரூபா இருக்காங்க. அப்ப நம்மளுக்கு என்ன செய்றாங்க, ஆல்மோஸ்ட் டபுளா வந்து என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம இதையும் வந்து என்ன செய்யணும், கணக்குல வந்து எடுத்துக்குவோம். அப்ப நம்மளுக்கு கரைக்கணும், இந்த 109ஐயும் கரைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்வாங்க, படிப்படியாக தான் கரைச்சிட்டு வருவாங்க. அப்ப நம்மளுக்கு இதுலயும் Premium அதிகமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதை நம்ம தெளிவாக வந்து கவனிச்சுக்கணும். ஓகே.
ஸோ இது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரி, நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோ தெளிவாக பார்த்துடலாம். ஓகே, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்றது வந்து வரல. சரிங்களா? அதான் நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அப்படின்றது வந்து என்ன செய்யலைங்க, இன்னும் என்எஸ்லேருந்து நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ இது வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து லெவல்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த லெவல்ஸ் வந்து நம்ம காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காம நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? இன்னைக்கு வந்து நம்மளால எடுக்க முடியாது, ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து நம்மளுக்கு இதே வந்து 9:15 மேலே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து வெயிட் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து லெவல்ஸை வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் காலையில் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ மறக்காம நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.